வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. கலைஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள் மலர்தூவி அஞ்சலி அன்னதானம் வழங்கினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள் கலைஞர் படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார் கே பி சங்கர் எம்எல்ஏ. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் கருணாநிதியின் ஏழாம் ஆண்டு நினைவு தினத்தினை முன்னிட்டு இன்று திருவொற்றியூர் தொகுதி திமுக சார்பாக கே வி குப்பத்தில் அமைந்துள்ள திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மாநில மீனவர் அணி துணைத் தலைவர் மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் எம்எல்ஏ அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞர் கருணாநிதியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து விம்கோ நகர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் அருகில் ஐந்தாவது வட்ட திமுக செயலாளர் கே பி சொக்கலிங்கம் தலைமையில் பொதுமக்களுக்கு அன்னதானமாக அசைவ பிரியாணி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்டம், வட்டம், பகுதி நிர்வாகிகளுடன் திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.